அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது, ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா கான முஹம்மதன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹி வ காத்தமன் நபியீன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இஸ்லாமிய பெருமக்களுக்கிடையே நிலவி வருகின்ற ஒரு தவறான ஒரு கருத்து என்னவென்றால், ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் இந்த உம்மத்தில் இருந்து எந்த நபியும் வரமாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆபத்தான ஒரு அபத்தமான ஒரு கருத்தாகும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் நபி இல்லை என்று நபி மொழியில் வருகின்ற சில நபி மொழிகளை தவறாக புரிந்து கொண்டு அதற்கு வலுவூட்டும் விதத்தில் திருக்குரானில் வருகின்ற சில அழகான வழிகாட்டல்களை இவர்கள் தவறான பொருள் கொடுத்து இந்த கருத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் நபி இல்லை, லா நபிய பாதி என்று நபி மொழியில் வருகின்ற அந்த நபி மொழிகளுக்கு இந்த உம்மத்தில் இருந்து நபி வரமாட்டார்கள் என்ற கருத்து எங்குமே இல்லை. மாறாக இனி ஒரு புதிய மார்க்கத்தை, அதாவது இஸ்லாத்தை நீக்கிவிட்டு இஸ்லாத்தை மாற்றிவிட்டு இனி ஒரு புதிய மார்க்கத்தை கொண்டு வரக்கூடிய நபி வரமாட்டார்கள் என்ற கருத்தை தான் அந்த நபி மொழிகள் எடுத்து வைக்கின்றன. இதை போன்று இறைவன் வழங்கிய இந்த அருட்கொடையாகிய இந்த திருக்குரானை நீக்கிவிட்டு மாற்றிவிட்டு வேறு ஒரு வேதத்தை கொண்டு வரக்கூடிய, இஸ்லாமிய ஷரியத்தை நீக்கிவிட்டு ரத்து செய்துவிட்டு வேறு ஒரு ஷரியத்தை கொண்டு வரக்கூடிய, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த சுன்னத்தை நீக்கிவிட்டு வேறு ஒரு சுன்னத்தை நடைமுறையை கொண்டு வரக்கூடிய நபிமார்கள் இனி வரமாட்டார்கள் என்ற கருத்தை தான் இந்த லாநபிய பாதி, எனக்கு பின் நபி இல்லை என்ற நபிமொழியில் எடுத்து வைத்திருக்கின்றன. ஆனால் திருக்குரானில் இருந்து இந்த உம்மத்தில் இருந்து நபிமார்கள் வருவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்ற அந்த பாக்கியம் பெற்ற அந்த மனிதர்கள் வந்து நபிமார்களாக இந்த உம்மத்திற்கு தேவைப்படும் போது வருவார்கள் என்ற ஆதாரங்கள் தான் திருக்குரானிலும் நபிமொழிகளிலும் நமக்கு கிடைக்கின்றன. இதற்கு நாம் சுருக்கமான ஒரு அழகான ஒரு பதிலை சொல்வதாக இருந்தால், இந்த நம்பிக்கை இஸ்லாம் மக்களிடம் காணப்படுகின்றது.
அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் இந்த உம்மத்தில் இருந்து இறுதி காலத்தில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இதற்கான ஆதாரத்தை நாம் பார்ப்பதாக இருந்தால் சஹீஹ் முஸ்லிமுடைய நான்காவது பாகத்தில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய நபி ஈசா வருவார் என்ற இந்த வார்த்தை நான்கு முறை காணப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய நபி என்று அழைத்திருக்கின்றார்கள். இப்ப நபிமார்கள் வருவார்கள். ஆனால் இந்த மக்கள் ஈசா நபி வருவார்கள் என்று சொன்னவுடன் அவர் பழைய நபி என கற்பனையாக கருதி கொள்கின்றார்கள். அந்த இஸ்ரவேலருக்கு வந்த ஈசா நபி இறந்து விட்டார்கள், அவர்கள் வரமாட்டார்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்து உதாரணமாக ஓமையாக அந்த ஈசாவை ஒத்தவராக இன்னொரு ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்பது அதனுடைய பொருளாகும். இப்போது நாம் பார்க்கின்றோம், திருக்குரானில் ஹாத்தமுன் நபியின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்திருக்கின்றான். இந்த ஹாத்தமுன் நபி என்பதற்கும் இறுதி நபி என்று இந்த மக்கள் பொருள் கொடுக்கின்றார்கள். அதே போன்று நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களில் தன்னை குறித்து லா நபிய பாதி, எனக்கு பின் நபி இல்லை என சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இரண்டையும் வைத்து நபியே இல்லை என்ற ஒரு தவறான கருத்தை இந்த இஸ்லாமிய உலமாக்கள் பரப்பி வருகின்றார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் விட நன்றாக அறிந்தவர்கள் யார் என்றால், திருக்குரானையும் நபிமொழி நன்றாக அறிந்தவர்கள் யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சஹாபாக்கள், அன்னாருடைய துணைவியர்கள் தான். நாம் பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சான்று பகிர்ந்திருக்கின்றார்கள், எனக்கு பின்னால் நீங்கள் மார்க்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால், கற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அன்னை ஆயிஷாவிடம் நீங்கள் கற்று தெரிந்து கொள்ளுங்கள் என அவர்கள் சான்று வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வளவு சான்று வழங்கப்பட்ட அந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், கூலு இன்னஹு ஹாத்தமுல் அன்பியாயி வலா தகூலு லா நபிய பாதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபியின் என்று சொல்லுங்கள், ஆனால் அவருக்கு பின் நபி இல்லை என்று சொல்லாதீர்கள் என்று தடுத்திருக்கின்றார்கள். இப்ப பாருங்க, நபி இல்லை என்ற கருத்து எங்க இல்லை? ஹாத்தமுன் நபி என்ற சொல்லில் வந்து இல்லை என்பதை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லியிருக்கின்றார்கள். இப்ப இந்த அடிப்படையில் இஸ்லாமிய சமுதாயத்தில் வந்து ஹாத்தமுன் நபி என்பதற்கு இறுதி என்ற பொருள் இல்லை, மாறாக ஹாத்தமுன் நபி என்பதற்கு முத்திரை நபி என்றே பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முதுகில் வந்து இரண்டு அந்த எலும்புகளுக்கு இடையில் வந்து ஒரு முத்திரை இருந்தது, ஒரு சீல் இருந்தது. அப்ப அதை கூட வந்து முத்திரை நபி என்று அழைக்கின்றார்கள், ஹாத்தமுன் நபி என்று அழைக்கின்றார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முதுகில் இருந்த இந்த சீலை போய் வந்து யாராவது வந்து என்ன சொல்வோம், முத்திரை நபி என்று அழைப்போமே தவிர அதை யாருமே லாஸ்ட் நபி என்று சொல்ல மாட்டோம். அப்படித்தானே வந்து இப்போ முத்திரைக்கு என்ன பொருள்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. முத்திரை என்பதற்கு அங்கீகாரம். அரசாங்கம் முத்திரை வைக்கிது அப்படின்னா அரசாங்கம் வந்து இந்த பொருள் தரமானது, இந்த ஆடை தரமானது, இந்த கம்பெனி தரமானது, அல்லது இந்த இந்த பொருளை பயன்படுத்தக்கூடாது என்று சான்றிதழ் அங்கீகாரம் வழங்குகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகார நபியாக, சிறந்த நபியாக வந்திருக்கின்றார்கள். நாம் பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நாம் வந்து இந்த ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு வந்து சிறந்த என்று பொருளை கொடுக்கின்றோம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய பல சஹாபாக்களை பார்த்து அந்த சொல்லை கொண்டு அழைத்திருக்கின்றார்கள். அலியை பார்த்து சொல்றாங்க வந்து, அலியே நான் ஹாத்தமுன் நபியினாக இருக்கின்றேன், நீங்கள் ஹாத்தமுன் அவுலியாவாக இருக்கின்றீர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஹாத்தமுன் அவுலியான கடைசி அவுலியான பொருள் கிடையாது, சிறந்த அவுலியான் தான் பொருள். ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வந்த முதல் அவுலியாவையும் அவங்க தான், அதாவது அலி அவங்க தான். அவங்களே கடைசி ஆயிட்டாங்க அப்படின்னா தும்மத்தில் அவுலியாவே இல்லைன்னு பொருள் ஆகிவிடும். எனவே இதே இதே போன்று பல நபிமொழியில் அவ்வாறான ஆதாரம் நமக்கு கிடைக்கின்றது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னதாக நம்ம ஹதீஸ் முஸ்லிம்ல நாம் பார்க்கிறோம். என்ன வந்திருக்கு அப்படின்னா, நான் கடைசி நபி ஆவேன். அங்க ஆஹிர் வார்த்தை வந்திருக்கு. ஆனா ஆஹிருல் அன்பியா வார்த்தை வந்து நான் கடைசி நபி ஆவேன், இந்த பள்ளி கடைசி பள்ளி வாசலாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க வந்து. அப்போ கடைசி அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியே வரமாட்டாங்கன்னு சொன்னா சொன்ன பொருள் கொடுத்தோம் அப்படின்னா, அப்போ இந்த பள்ளி வாசல் என்று மதினா பள்ளியை நோக்கி சொல்லுகின்றார்கள். அப்ப அந்த மதினா பள்ளி வந்து கடைசி பள்ளின்னு பொருளும். அப்ப கடைசி பள்ளி அப்படின்னா அதான் முதல் பள்ளி. அப்போ அந்த பள்ளி தான் கடைசி அப்படின்னா அதன் பிறகு எந்த பள்ளியையும் நாம் பள்ளி வாசல் என்று சொல்ல முடியாது. அதன் பிறகு எந்த பள்ளியும் நம்ம கெட்டவும் கூடாது. அப்ப என்ன பொருள் கொடுக்கிறோம் அப்படின்னா நன்மையை நாடி அல்லது பள்ளிவாசலுடைய மாடலை முன்னிறுத்தி கட்டப்பட்ட கடைசி பள்ளிவாசல் என்று அதற்கு வந்து பொருள் கொடுக்கிறாங்க, பொருள் கொடுக்கிறோம். அதே போன்றுதான் அதற்கு வந்து பள்ளியே இல்லை என்று எப்படி பொருள் இல்லையோ அதே போன்றுதான் நபியே வரமாட்டார் என்ற பொருள் இல்லை. இனி ஒரு மாடல் நபி, இனி ஒரு நபி வர வேண்டுமையானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பின்பற்றி வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஹாத்தமுன் நபி என்பதற்கு வந்து தலை சிறந்த நபி என்று நாம் பொருள் கொடுத்திருக்கின்றோம். இன்று இந்த இஸ்லாம் மக்கள் சொல்வது போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு நபியே இல்லை, நபியே வரமாட்டார்கள் என்று நாம் ஒரு காலம் சொல்ல முடியாது. ஏனென்றால் புகாரி ஹதீஸ்ல வந்து நபிமார்கள் என்ற பாடத்தை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேல் சமுதாயத்துல வந்து ஒரு நபி இறந்துட்டா தொடர்ந்து நபிமார்கள் வந்துகிட்டே இருந்தாங்க, ஆனால் எனக்கு பின் கலிஃபாக்கள் வருவார்கள் என்று அவங்க சொன்னாங்க வந்து. இப்போ கலிஃபாக்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா இப்போ கலிஃபாக்கள் வந்துகிட்டே இருக்கணும். இப்போ கலிஃபாக்கள் நின்று விட்டார்கள். இப்ப என்ன பொருள் அப்படின்னா கலிஃபாக்கள் வந்து கொண்டே இருக்க மாட்டாங்க. கலிஃபாக்கள் நின்ற பிறகு பிறகு வந்து கொடுங்கோல் ஆட்சி ஏற்படும், பலாத்காரமான ஆட்சி ஏற்படும், பிறகு நுபுவத்து வழியில ஹிலாஃபத் ஏற்படும், மீண்டும் நுபுவத் ஏற்படும் என்று நம்ம நாம் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த இறுதி நபி என்ற இந்த கொள்கை தவறானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி இந்த உம்மத்து நபி வர முடியும் என்ற கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.